ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் இன்னைக்கு நான் உங்களுக்காக படிக்க போகிற கதை ரொம்பவும் உணர்ச்சிமயமான ஒரு கதை படித்ததில் என்னை ரொம்ப பாதித்ததுங்க கதையோடய பேர் இடம் மாறும் நியாயங்கள் திருமதி எஸ் பர்வின் பானு அவங்க எழுதின இந்த கதை ஒரு வார பத்திரிகையில் ஜூன் இருவதா இருபதாம் வருஷம் வந்தது சமுதாய அவலங்களை எடுத்துக்காட்டுற ஒரு விஷயத்தை ரொம்ப யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க வாங்களே கதைக்கு போவோம் இதோ உங்களுக்காக இடம் மாறும் நியாயங்கள் கோவிலை விட்டு வெளியில் வந்ததும் நந்தினியின் கண்கள் எதேச்சையாக கோவில் எதிர்ப்பக்க சந்தின் மீது பட்டு லேசான பயத்துடன் திரும்பியது அவள் பார்வை சென்று திரும்பிய திசையை பார்த்த அம்மா வேணி நந்தினி அங்க என்ன பார்வை எதை வேணாம்னு சொல்கிறோமோ அதை நோக்கி நகர்றதே உன்ன மாதிரி பிள்ளைங்களுக்கு வேலையா போச்சு முதல்ல இப்படி திரும்பி சாமியை பாரு இந்த வருஷம் பத்தாவது பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ என்ற அத அதட்டல் காதுகளில் ஏறியது ஆனால் மனசில் ஏறவில்லை வெளியில் வந்து செருப்பு மாட்டி அப்பா பிரபு நகர இருவரும் பின்தொடர்ந்தனர் வண்டியில் ஏறியதும் அனிச்சையாக திரும்பி பார்த்தாள் நந்தினி தெரு விளக்கு வெளிச்சத்தில் அவள் இப்போது நன்றாக தெரிந்தாள் எண்ணெய் கண்டு பல நாட்களான தலை அழுக்கான உடல் வெறித்த பார்வை துணியில் சாயம் போய் கிடந்த நைட்டி அதற்கு மேல் ஆண்கள் அணியும் ஒரு கிழிந்த மேல் சட்டை நந்தினி நித்தமும் இந்த வழியாகத்தான் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாய் இந்த வழியாகத்தான் போய் வருகிறாள் ஆனால் இந்த பெண்ணை நான்கைந்து மாதமாகத்தான் பார்க்கிறாள் முதலில் சின்ன ஆச்சரியத்தையும் பிறகு அச்சத்தையும் ஏற்படுத்தினாள் பேரும் தெரியாது ஊரும் தெரியாது இத்தனை நாள் எங்கிருந்தாள் இனி எங்கு போவாள் என்றும் தெரியாது மழை நாளில் பாதையில் பூத்த நாய்க்குடைகளான காளான் போல் எங்கிருந்தோ சட்டென்று முளைத்து கவனம் ஈர்த்து கொண்டிருந்தாள் தெருவிளக்கின் கீழ் படையெடுத்து கொண்டிருந்த கொசு கூட்டம் அவளை பதம் பார்த்து கொண்டிருந்தது ஆனால் அதை அவள் சட்டை செய்யாமல் எங்கோ விரித்தபடி அமர்ந்திருந்தாள் வீட்டில் அறைக்கு ஒன்றாய் அனல் மூட்டும் கொசு விரட்டிகளும் மின்மட்டைகளும் சுற்றி சுற்றி கலைக்கும் மின் விசிறிகளும் இருந்தாலும் போதாதெனும் போது இவளால் மட்டும் எப்படி முடிகிறது என்ற கேள்வி எழுந்தது நந்தினிக்கு பள்ளி விட்டு வரும்போது பெரும்பாலும் தெருவோரம் படுத்து கிடப்பாள் சில நேரம் யாராவது தந்ததை சாப்பிட்டபடி இருப்பாள் மாலையில் பள்ளித் தொழிலோடு வரும்போது அவளை சன்னமாய் திரும்பிப் பார்த்தபடி வேகமாய் நடையை விரைந்து போடுவாள் அந்த சமயங்களில் இவள் என்ன செய்துவிட்டாள் எதற்காக இவளை கண்டு இத்தனை அஞ்சுகிறோம் என மனதிற்குள் கேள்வி எழும் வீட்டிற்கு வந்து மின் விசிறியை சுழல விட்டதும் அந்த பெண்ணின் நினைவு தன்னிச்சையாக மனதில் வந்து போனது நந்தினிக்கு யோசனையாய் விட்டத்தை வெறித்து நின்றவளின் தலையில் தட்டினாள் அம்மா என்ன யோசனை நந்து இல்லைம்மா அந்த பைத்தியம் நாம் பார்த்தோம்ல அது இந்த நேரத்தில் என்ன பண்ணும் இவளுடைய கேள்வி வேணியின் நெற்றியை லேசாக சுருங்க வைத்தது இப்போ எதுக்கு உனக்கு சிந்தனை அங்க போகுது இல்லைம்மா சும்மா கேட்டேன் பைத்தியம் எல்லாம் என்ன பண்ணும்னு என்ன கேட்காத உன் அப்பாவை போய் கேளு அவர்தான் சரியா சொல்வார் என்றாள் அவ சரியாக தான் கேட்டிருக்கா உன் அத்தையோட பேத்தி ரொம்ப நாளாக மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாள்ல அப்போ என்ன நடந்ததுன்னு உனக்கு தானே தெரியும் என ஈவு இறக்கம் இல்லாமல் வாரினான் பிரபு அவர்கள் இருவரின் பேச்சிலும் நந்தினிக்கு கவனம் திரும்பவில்லை கொட்டி கிடந்த இருளும் அதில் ஒட்டியிருந்த அச்சத்தின் முகமும் அந்த பெண்ணை என்ன செய்யும் என்ற புதுவிதமான சிந்தனையை அவளுக்குள் கிளர்ந்து எழ செய்திருந்தது வலுக்கட்டாயமாக கண்களை மூடிக்கொண்டாள் அன்று காலை அம்மா தந்த சப்பாத்தி ரூலை எடுத்து கொண்டாள் யூனிஃபார்மை உடுத்தி இப்படியும் அப்படியும் பார்த்து கொண்டாள் நந்தினி வழக்கமான அறிவுரையோடு முன்னே வந்து நின்றாள் அம்மா பார்த்து ஓரமாக போகணும் ஸ்கூல் விட்டால் நேராக வீட்டுக்கு வரணும் நந்து சரிம்மா காலி பசங்க பின்னாடி வந்தாலோ இல்லை வேறு மாதிரி நடந்துக்கிட்டாலோ அம்மாகிட்ட சொல்ல தயங்கக்கூடாது மா நம்ம தெருவில் இடியாப்பம் விற்கிறாரில்ல ஆமாம்மா கண்ணியப்பன் அவனுக்கு என்ன உன்கிட்ட எதுவும் தப்பாக நடந்துட்டானா என்ற வேணியின் குரலில் பதற்றம் அப்பியது வெயிட் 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 அவர்கிட்ட கேட்டு டேப் ரெக்கார்டர் வாங்கி வச்சுக்கோங்க திரும்ப திரும்ப இடியாப்பம்னு சொல்ல சங்கடப்பட்டுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காருல்ல என்னம்மா தினமும் ஒரே டைலாக் அடிச்சுட்டு என்ன ஷூ லேஸை இருக்கிய மகளை லேசான கவலையோடு பார்த்தாள் உனக்கு என்னம்மா தெரியும் பொம்பளை பிள்ளைங்களை பெத்து வெளியில் அனுப்பிட்டு வயத்தில் நெருப்ப கட்டிக்கிட்டு காத்திருக்கிற தாய் தகப்பனுக்கு தான் என் கஷ்டம் புரியும் எப்போதும் காலையில் பள்ளி வேன் வந்துவிடும் பத்தாம் வகுப்பு என்பதால் சிறப்பு வகுப்பு முடிந்து வீடு திரும்ப நேரமாகும் அதனால் நடந்துதான் வருவாள் இன்று திரும்பி வரும்போது அந்த பெண் அங்கேதான் படுத்திருந்தாள் அவள் முகத்தில் தீராத அவஸ்தை வழிந்தது என்னவென்று இவள் கண்களால் இனம் காண முடியவில்லை தயக்கமாக நின்றாள் காலையில் அம்மா கட்டித்தந்த சப்பாத்தி ரோல் சாப்பிடாமல் அப்படியேதான் இருந்தது அந்த பெண்ணும் நந்தினியை ஒரு நொடி பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள் சப்பாத்தி ரோலை அவள் அருகில் வைத்துவிட்டு வேகமாக ஓடி வந்துவிட்டாள் நந்தினி எட்ட முடியாத தூரம் என்று இவள் மனதில் திட்டம் போட்டு வைத்திருந்த இடம் வந்ததும் மெதுவாய் திரும்பி பார்த்தாள் அந்த பெண் ஆவலோடு அதை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள் மனதிற்குள் மகிழ்ச்சியாக இருந்தது நியாயமான பசியை போக்க அந்த உணவு பயன்பட்ட சந்தோஷம் மனதிற்குள் காலையில் எழுந்து பள்ளிக்கு கிளம்பும்போதே போதே அடி வயிற்றில் சுளீரிட்ட வலி அந்த மூன்று நாள் அவஸ்தை என்று புரிந்தது சுணங்கி வந்து நின்ற மகளை பார்வையால் உணர்ந்தாள் அம்மா இதெல்லாம் சகஜம் நந்துமா இப்போவாவது ஆயிரத்தெட்டு நவீனங்கள் இருக்கு ஆனால் எங்கள் காலத்தில் அதெல்லாம் ஏது அத்தனை கஷ்டங்களுக்கும் நடுவில் நான் எல்லாம் பள்ளிக்கு போய் படித்தேன் அம்மா என்னடா அந்த பொண்ணு அங்கே உட்காந்துருக்குல்ல அதுக்கும் இதே மாதிரி கஷ்டம் எல்லாம் இருக்கும் தானே அந்த வெட்ட வெளியில் இதுக்கெல்லாம் அவங்க எங்கேம்மா போவாங்க என்னை அவள் கேட்டபோது துணுக்குற்று போனாள் வேணி நந்தும்மா இப்போ எல்லாம் நீ தேவையில்லாத விஷயங்களை நிறைய சிந்திக்கிற எதுவாக விரும்புகிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாயின்னு கேள்விப்பட்டது இல்லையா நீ ஏன் பைத்தியத்து இடத்துல ஒன்றை வச்சு சிந்திக்கிற ஏம்மா இப்படி யோசிங்களேன் ஏன் இடத்துக்கு அந்த பொண்ணு வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் பாவம் மூளையில் தானம்மா கோளாறு உடம்புல இல்லைல்ல அப்போது இந்த மாதிரி விஷயங்களும் அவங்களுக்கு நடக்கும் தானே மகளின் கேள்வியில் திணறி மாலையில் வீடு திரும்பும்போது அம்மாவிற்கு தெரியாமல் எடுத்து வந்திருந்த நாப்கின் பாக்கெட்டை அந்த பெண் முன் வைத்துவிட்டு வேகமாக இடத்தை கடந்தாள் வழக்கமான பாதுகாப்பு எல்லைக்கு வந்ததும் திரும்பி பார்த்தாள் அந்த பெண் அந்த பாக்கெட்டை எடுத்து திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருந்தாள் அதன் உபயோகம் அவளுக்கு புரியுமா என்று தெரியாவிட்டாலும் தனக்குள் விளைந்த ஆத்ம திருப்தியை அவளால் உணர முடிந்தது அன்று பள்ளியில் சிறப்பு வகுப்பு முடிந்து வீடு திரும்பும் போது லேசாய் விட்டது சின்னதாய் சாரல் மழை அந்த இடத்தை கடக்கும் போது அந்த பெண்ணை சுற்றி நான்கு ஐந்து குடிகாரர்கள் நின்று வம்பு வளர்த்து கொண்டிருந்தனர் அவளுடைய பிஞ்சு மனது வேகமாக துடி துடிக்க ஆரம்பித்தது நடையை எட்டி போட்டு இடத்தை கடப்பதா அல்லது உதவிக்கு யாரையும் அழைப்பதா என்று அறிய இயலாமல் தவித்தாள் ஆனால் கடந்து போன பலருக்கு அது ஒரு வேடிக்கையாய் தெரிந்ததே அன்றி புத்தி சுவாதீனம் இல்லாத பெண்ணிற்கு நிகழும் அத்தமீறலாய் தெரியவில்லை சிலர் முணுமுணுத்தபடி கடந்து சென்றனர் ஒற்றை கையால் தலையை சொரிந்தபடி கையில் இருந்த தட்டை பெரிய கேடயமாக்கி அவர்களை அடித்து தன்னை தற்காத்துக் கொண்டிருந்தாள் அந்த பெண் எதிர் இருந்த பெட்டி கடைக்கு ஓடினாள் நந்தினி ஃபோனில் படம் பார்த்து கொண்டிருந்த கடைக்காரர் இவளை நிமிர்ந்து பார்த்தார் என்ன பாப்பா வேணும் அங்கிள் அங்கிள் அங்கே பாருங்களேன் அந்த அக்கா கிட்ட எல்லாரும் வம்பு பண்றாங்க என அவள் கை காட்டிய திசையில் நிமிர்ந்து பார்த்தவரின் முகம் அலட்சியத்தை உமிழ்ந்தது அதான் அந்த பைத்தியத்துக்கிட்ட யாராவது வம்பு பண்ணுறது தான் வேலையே நீ கிளம்புமா என்றவர் ஃபோனில் கண்களை தொலைக்க அதிர்ந்து நின்றாள் நந்தினி அங்கே அந்த பெண்ணின் போராட்டம் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது பையில் இருந்த ஒற்றை ரூபாயை எடுத்து காயின் பாக்ஸில் போட்டு அம்மாவின் எண்ணெய் சுழற்றினாள் எதிர்முனை எடுத்ததும் இவள் குரல் கேட்டு அதிர்ந்தது உடனே புறப்பட்டு வர சொன்னாள் அடுத்த பத்தாவது நிமிடம் ஆட்டோவில் வந்து இறங்கினாள் வேணி அதற்குள் நிறையவே உயர்த்தி இருந்தாள் தாய்மையின் பரிதவிப்பு அவள் பதற்றத்தில் அப்பட்டமாக தெரிந்தது மகளை அங்கே முழுசாய் பார்த்ததும் தான் நிம்மதியே பிறந்தது நந்தினி என்னடா ஆச்சு அம்மா அங்க பாருங்களேன் என மகள் கை நீட்டிய இடத்தை பார்த்தவளுக்கு இப்போது நெஞ்சுக்குழியில் பதற்றம் ஒட்டி கொண்டது அட கடவுளே நந்தினி நீ என்ன பண்ணிட்டு இங்க நிற்கிற முதல்ல கிளம்பு மகளின் கைகளைப் பற்றி இழுத்தாள் நந்தினியின் முகத்தில் குழப்ப ரேகை படர்ந்தது அம்மா அவங்களுக்கு உதவ வேணாமா என்னத்தை உதவுறது முதல்ல நம்மள நாம பாதுகாத்துக்கணும் அதுதான் புத்திசாலித்தனம் எல்லாரையும் மனுஷங்களா பார்க்கணும்மா அதுதான் மனிதாபிமானம் குழந்தைகளின் புத்திசாலித்தனத்தை எல்லா நேரங்களிலும் பெற்றவர்கள் ரசிப்பதில்லை இப்போ நீ நடக்க போறியா இல்லை உன் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவா அம்மாவின் வார்த்தைகளில் அவள் அமைதியானாலும் மனம் என்னவோ அந்த காட்சியிலிருந்து விலக முடியாமல் தவித்தது அவளுடைய அமைதி வேணியை என்னவோ செய்தது நந்தினி இதோ பாருமா நீ சின்ன பொண்ணு இதையெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்க கூடாது மகளின் கைகளை ஆதரவாக பற்றி கொண்டாள் கையை விடுத்தாள் நந்தினி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேம்மா எளியவங்களுக்கு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை பசி தாகம் உபாதை வலி ஏன் கருப்பு இதெல்லாம் நமக்கு இருக்குன்னு முதல்ல இந்த உலகம் புரிஞ்சுக்கணும்னா நிறைய பணம் வேணும் இல்லையாமா என்ற அந்த கேள்வியில் தொக்கி கிடந்த வலியும் குழப்பமும் ஒரு நிமிஷம் வேணியே உளுக்கியது எல்லாருக்கும் எல்லாம் பொதுதானே மனநலம் இல்லாத அந்த ஏழை பொண்ணுக்கிட்ட இருக்கிற கற்பு மட்டும் விலை மலிவானதா என்ன தன்னை பாதுகாக்க முடியாத அவளை யாருமே ஏன் ஒரு பொருட்டா நினைக்க மாட்டேங்கிறாங்க அவளுக்கும் வலி பசி எல்லாம் இருக்கும் இல்ல ஆனா சொல்ல தெரியல பாவம் நந்தினியின் வார்த்தையில் நெகிழ்ந்து போனால் வேணி நமக்கு ஒன்று நடக்கக்கூடாது என்ற ஆசைப்பட்ட கோரங்கள் மற்ற யார் வாழ்விலும் நடக்காமல் காப்பாற்ற தவறிய யாருக்கும் தனக்கான பாதுகாப்பை யாசிக்க எந்த அருகதையும் இல்லை வேகமாக மொபைலை எடுத்து காவலன் செயலியை அழுத்தினாள் வேணி தாயுமானவர் சுவாமிகள் சொன்ன மாதிரி எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு அந்த பிஞ்சு மனசு எப்படி யோசிச்சிருக்கு பார்த்திங்களா இந்த மாதிரி ஒரு சக மனித பாசமும் சமுதாய பொறுப்போடையும் பிள்ளைங்க வளர்ந்தா அந்த சமுதாயம் கண்டிப்பா எல்லோருக்கும் ஒரு நல்ல சமுதாயமாக அமையும்ங்கிறது உறுதி மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு வகையில் உதவிக்கிட்டே இருங்க பாய்